Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் தமிழ் வருஷப்பிறப்புக்காக அறுசுவையும் உள்ள ஒரு பச்சடி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். மாங்காய் அரை கிலோ அளவு தோலை சீவிட்டு இதேமாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகாய், வேப்பம்பூ, துவர்ப்புக்கு நெல்லிக்காய், நெல்லிக்காய் இல்லாட்டி மாங்காய் இது வச்சுக்கலாம், கொட்டையில் உள்ள பருப்பு வச்சுக்கலாம், வெல்லம், உப்பு, தனி மிளகாய்த்தூள். ஒரு குக்கர் எடுத்து சீவி வச்சுருக்க மாங்காய் நான் அரை கிலோ அளவு சீவி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரே ஒரு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா கீறி போடணும். 3 பச்சை மிளகாய் கீறிட்டேன். உப்பு லைட்டாக கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு பிஞ்சளவு சால்ட்டு, தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு வேக விடணும். மாங்காய் நல்லா வேகணும். 2 விசில் விட்டு மாங்காய் நல்லா குழைய வேக விடணும். தோல் சீவின அரை கிலோ மாங்காய், 3 பச்சை மிளகாய், உப்பு, அரை டம்ளர் தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். மாங்காய் நல்லா குழைய வந்துடுச்சு. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு 1/4 கிலோ அளவு நான் வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வெல்லம் இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இனிப்பு ஊற்றிக்கலாம். மாங்காயில் 1/4 கிலோ அளவு வெல்லத்தை பாக வச்சுருக்கேன். வெல்லத்தை ஊற்றி மிளகாத்தூள், வேப்பம்பூவை போட்டு ஒரு 2-5 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். நல்ல சுவையான அறுசுவை உள்ள மாங்காய் பச்சடி ரெடி. நீங்களும் இதே மாதிரி இந்த நியூ இயருக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Arusuvai pachadi ready.